ஒவ்வொரு கேள்விக்காக பதில் சொல்லிடுவோமா? ஒரு ஒரு கேள்விக்காக நம்ம என்ன செஞ்சிருவோம்? பதில் சொல்லிடுவோம். எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேள்வி கேட்டாங்க. இப்போ இதில் இவங்க கேட்டிருக்கிற கேள்வி வந்து சகரியா 14க்கும் டேனியல் 12வது அதிகாரத்திற்கும் உள்ளதான வித்தியாசம். சகரியா 14 வந்து இயேசு பகிரங்கமாக வருவதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. 14:12 அவருடைய பாதங்கள் ஒலிவமலையின் மேல் வந்து நிற்கும், அப்பொழுது ஒலிவமலையாது கிழக்கு மேற்காக ரெண்டாக பிளக்கும் அப்படின்னு இருக்கா? சகரியா 14:12 வாசிங்க. இது வந்து ஃபைனல் அர்மகெதான் வார். அர்மகெதான் வாரில் என்ன நடக்குமோ அதை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு பகிரங்கமாக வரும்போது. ஏன்னா அந்த 14:4 வாசிங்க. அவருடைய பாதங்கள் ஒலிவமலையின் மேல் வந்து நிற்கும். இது இயேசுவின் பகிரங்க வருகை, பகிரங்க வருகையில் நடக்கிறதான சம்பவம். இதைத்தான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1ஆம் அதிகாரத்தில் சீஷர்கள் அண்ணாந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே தூதர்கள் வந்து சொன்னாங்க, நீங்கள் பார்க்கும்படி உங்கள் இயேசுவானவர் எப்படி ஏறி போனாரோ அப்படியே இறங்கி வருவார். அப்பொழுது அவர்கள் ஒரு நாள் பிரயாண தூரத்தில் ஒலிவமலை என்னும் இடத்தில் இருந்தார்கள்னு வசனம் சொல்லும். ஸோ அது வந்து அபவுட் the second coming, பகிரங்க வருகை, அதை பற்றி அங்கே சொல்லப்பட்டிருக்கு. தானியேல் 12ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது வந்து ஃபைனல் டேஸ். கரெக்டாக சொன்னோம்னா இன்னும் 7 ஆண்டு காலம் அதில் நடக்கக்கூடிய சம்பவங்களும் இருக்குது. அதோடு கூட கடைசி காலம் இப்போ நடக்கிற சம்பவங்களும் இருக்குது. இதை ஒட்டி இஸ்ரவேலர்கள் திரும்பி வரக்கூடிய காரியமும் அதில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ரெண்டுமே ஏறக்குறைய சைமல்டேனியஸாக சில விஷயங்களை ஒன்றாக பேசும் கடைசி காலத்தை பற்றி. இந்த இடத்துல ரெண்டாவது கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இந்த book of Esther and Daniel we are reading பிரதானிகள் in English reading that eunuchs who are they? அன்னகர்கள் அப்படின்னு அர்த்தம். அன்னகர்கள்னா 3 வகை இருக்குது பைபிளில். ஒன்று தேவனுக்காக தன்னை அன்னகர்களாக்கி கொண்டவர்கள் உண்டு. இன்னொன்று மனுஷரால் அன்னகர்களாக்கி கொண்டவர்களும் உண்டு. மூன்றாவது தாயின் வயிற்றிலிருந்து அன்னகராக பிறந்தவரும் உண்டு. அதோட அர்த்தம் என்னன்னா, திருமணமாக ஆகாதவர்கள், திருமணம் செய்து கொள்ளாதவர்கள், திருமணமாக வழி இல்லாதவர்கள், சரீரத்திலேயே அப்படி இருக்கும். அப்படிப்பட்டவங்களை தான் ராஜா தனக்கு அடுத்த ஸ்தானத்தில் வைப்பார். தளபதியாகவும் அப்படி தான் வைப்பாங்க. பிரதான எதுக்காக அப்படின்னா அது அவருடைய சேஃப்டிக்காக, அவர் ஃபேமிலி சேஃப்டிக்காக. அந்த மாதிரி திருமணம் பண்ண முடியாதவங்க, வாய்ப்பு இல்லாதவங்கள தான் நெக்ஸ்ட் இடத்துல வைப்பாங்க. ஸோ அப்படித்தான் எல்லா இடத்துலையுமே இருக்கும். இப்போது இது மட்டும் இல்லை, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 8ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிச்சிங்கன்னா பிலிப்பு காந்தாக்க மந்திரியை போய் பார்ப்பார் இல்லையா, ரதத்தில் போவார் இல்லையா. அந்த காந்தாக்க மந்திரின்னு நமக்கு தமிழில் இருக்கும், இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஏனோக்குன்னு இருக்கும். இந்த வேர்டு அங்கே இருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் அவரும் அந்த ராஜகுமாரத்தி கூட இருக்கிறவர், காந்தாக்க மந்திரி அந்த இதில் இருக்கிறவர். ஸோ இவங்க எல்லாருமே திருமணம் பண்ண இயலாதவர்கள் சரீர அளவில். அப்படி இருந்தாலும் இவங்களை அப்படி மாற்றிடுவாங்க. மனுஷரால் அன்னகராக்கப்பட்டவரும் உண்டு. அப்படிதான் தானியேல் ஆக்கப்பட்டார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா இவர் கையில் கொண்டு போய் ஒப்படைக்கிறாங்க தானியேலை. கடைசி வரைக்கும் தானியேல் திருமணம் பண்ணார்னு எங்கேயுமே இல்லை. மூணாவது கேள்வி, இவர் வந்து தாவீதுக்கும் அபிகாயிலுக்கும் பிறந்தவரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. வாய்ப்பில்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தானியேல் 1ஆம் அதிகாரத்தில் அவர் கொண்டு போகும்போது வாலிபன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. எங்க? பாபிலோனுக்கு கொண்டு போகும்போது. பாபிலோனுக்கு போகும்போது எந்த ராஜாவுடைய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்கோனியாவுடைய காலம். ஏன்னா 1ஆம் அதிகாரம் மத்தேயுல நீங்கள் வாசிக்கும் போது எக்கோனியா காலத்தில் தேசம் சிறைப்பட்டு போச்சு அப்படின்னு இருக்கு. அப்போ போகும்போது எக்கோனியா ராஜா. இப்போ நீங்கள் ஒரு சின்ன கால்குலேஷன் பண்ணி பாருங்க. அபிகாயில் காலத்திலேயே தாவீது 70 வருஷம் உயிரோடு இருந்திருக்கிறார். தாவீதுக்கு ஒரு 30 வயசுல தான் ராஜ்யபாரம். அதுக்கு முன்னாடியே அவர் அபிகாயில் கூட சேர்ந்துடுறாரு. அபிகாயில் வந்துடுறாங்க அவர் ராஜாவாகிறதுக்கு முன்னாடியே. ஸோ அதுக்கப்புறம் ஒரு 40 வருஷம் அவர் ராஜ்யபாரத்தில் இருக்கிறார். அதுக்கப்புறம் சாலமோன் 40 வருஷம் ராஜ்யபாரத்தில் இருக்கிறார். அதுக்கப்புறம் ரெகபியாம் எரேபியாம் ரெண்டாக இருக்கு. அதுக்கு பிறகு ஆகாபு எசேக்கியா, ஆகாபு மனாசே எல்லாம் இருக்கிறாங்க. ஸோ இந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது வந்து 200-300 வருஷத்துக்கிட்ட போயிடுது. தானியேல் வந்து அவ்வளோ ஏஜில் எல்லாம் ஒரு வாலிபனாக உள்ளே வந்தார்னு இருக்கு. அபிகாயில் பையன் தானியேல் வேறு, கொண்டு போகப்பட்ட தானியேல் வேறு. கடைசியாக in Psalms at the end of the same some verses in the brackets, some verse in the bracket the written Selah அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போ நம்ம வந்துட்டு பாஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, பாட்டு பாடிக்கிட்டே இருக்குது, ஒரு பாஸ், ஒரு சின்ன இது முடிச்சுட்டு அடுத்து நம்ம தொடங்க போகிறோம். ரெண்டுத்துக்கு நடுவில் ஒரு சின்ன கேப் இருக்குல்ல, அந்த கேப்புக்கு பேர் தான் சேலா அப்படின்னு குறிப்பாங்க. பாஸ்ன்னு நம்ம அமுக்குறோம்ல, அந்த பாஸுங்கிற வேர்டுக்கான ஒரு அர்த்தம் தான் சேலா. சரி, இந்த கேள்விக்கான பதில் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போது அடுத்து நீங்கள் என்ன கேட்டீங்க? வெளிப்படுத்தல் 22. இதோ சீக்கிரமாக வரேன்னாரு, இன்னும் வரலையே அப்படிங்கிறீங்களா? 2000 ஆண்டுகள் ஆயிடுச்சு அப்படின்றீங்க இல்லையா? நம்ம பார்வைக்கு 2000, அவர் நாள் பார்வைக்கு 2 நாள். ஏன்னா பேதுருவின் புஸ்தகம் சொல்லுது 1000 வருஷம் அவருக்கு ஒரு நாளை போல இருக்கிறது அப்படின்னு இருக்கிறது. அவர் பார்வைக்கு 2 நாள். 2 நாள் சீக்கிரமாக வர்றது தான் சரியா? அவருக்கு வந்து சீக்கிரம் அப்படிங்கிறது இதுதான். நல்ல வேளை கொஞ்சம் லேட்டாக வருவேன்னு சொல்லலை, சீக்கிரமே 2000 வருஷம் ஆகிப்போச்சு. சரி, வேற என்ன கேள்வி இருக்கு? டெம்பிள் ஆஃப் காட். அந்த இடத்துல டெம்பிள் ஆஃப் காட் இருறா, உட்காரா ராஜா, ஒரு 5 நிமிஷம் இருறா, நான் முடிச்சிடுறேன். டெம்பிள் ஆஃப் காடுங்கிறது அங்கே நம்ம சரீரத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சரீரத்துக்குள்ளே இருக்கிற ஆத்மா இருக்கு இல்லையா? இப்போ நீங்கள் ஆசாரிப்பு கூடாரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆசாரிப்பு கூடாரம் பாடம் கண்டிப்பாக படிச்சிருக்கணும். அது வந்து புதிய ஏற்பாட்டினுடையதான ஃபார்முலா அதில் இருக்கும். அதுக்கு தான் அதை கொண்டு வந்து எபிரேயர் 7ல் இணைப்பார் ஆண்டவர். ஸோ ஆசாரிப்பு கூடாரத்தில் பலிபீடம்னு ஒன்று இருக்கும் வெளியே, அதுதான் இந்த சரீரம். பரிசுத்த ஸ்தலம்னு இருக்கும், அதுதான் ஆத்மா, நீங்கள் சொன்ன ஹார்ட்.
மகா பரிசுத்த ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் நம்முடைய ஆவிக்கான அடையாளம். ஆவி தேவன் தந்தது, அது தேவனுக்கு போயிடும். ஸோ நாம் தேவன் கிட்ட போயிடறோம். ஆத்மாவானது தேவன் பக்கத்தில் சிங்காசனம் பக்கத்தில் போய் நிற்கும். ஆனால் அந்த ஆத்மாவுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது தான் இந்த சரீரம். இங்கே இது வந்து ஒரு வீடு மாதிரி, டென்ட் மாதிரி. இந்த ஆலயத்துக்குள் அந்த உடன்படிக்கை பெட்டி வாசமாக இருந்துச்சு. அந்த கூடாரத்தை எடுத்துட்டு கல்லுனால ஒரு ஆலயம் கட்டினாங்க. ஆமாம் தானே? ஆனால் உள்ள இருக்க உடன்படிக்கை பெட்டியெல்லாம் அப்படியே கொண்டு போய் வச்சுட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த அழிவுள்ளதான சரீரத்தை எடுத்துட்டு அழியாத சரீரத்தை கொண்டு போய் நம்ம கொடுத்துருவாங்க நம்ம ஆத்மாவுக்கு. அது போய் வேற ஒன்று தரித்து கொள்ளும். அழிவுள்ளதான இது அழியாமையும், சாவுக்கு எதுவான இது சாவாமையும் தரித்து கொள்ளும். இது டெம்பரவரி டெம்பிள். நமக்கு ஆண்டவர் கொடுக்க போறாரு, அதான் பர்மனன்ட் டெம்பிள். ஸோ இதுதான் டெம்பிள். நம்முடைய ஆத்மாங்கிறது அது உள்ள இருக்கக்கூடிய உடன்படிக்கை பெட்டி மாதிரி. சரியா? எனிதிங் எல்ஸ்? உங்கள் கேள்விக்கு நான் கடைசியாக வரேன். அதுக்கு முன்னாடி எனிதிங் எல்ஸ் சொல்லுப்பா.
வெளிப்படுத்தல் 11ஆம் அதிகாரம்
வெளிப்படுத்தல் 11.
3ஆம் வசனத்துல என்னுடைய இரண்டு சாட்சிகள் பேசுறது.
ஆமாம்,
அந்த இரண்டு சாட்சிகள்.
ரெண்டு சாட்சிகள் யாரா இருக்குன்னு கேட்குறீங்களா? அங்கே யாருன்னு போட்டிருக்கா? அப்போ தெரியாது. அங்கே தான் இல்லையே. நான் நேத்தே படிக்கும்போது ஒன்று சொன்னேன், ஞாபகம் இருக்கா? யூகிக்க கூடாது அப்படின்னு சொன்னேன். இப்போ எல்லாருக்கும் என்னன்னா, அந்த ரெண்டு சாட்சிகளை பற்றி ஒரு சிலருக்கு அது வந்து ஏனோக்கும் எலியாவாகவும் இருக்கும் அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. ஒரு சிலருக்கு மோசேயும், உட்காந்துக்கப்பா, ஒரு சிலருக்கு மோசேயும் எலியாவுமா இருக்குமான்னு ஒரு சந்தேகம் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், எலியாவும் மோசேவும், எலியாவும் ஏனோக்குன்னு சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ரெண்டு பேருமே மரணத்தை ருசி பார்க்கவில்லை. எபிரேயர்கள் நிருபத்தில் வசனம் சொல்லுது, ஒரே தடவை மரிப்பதும் பின்னர் நியாய தீர்ப்படைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே அப்படின்னு இருக்கு. ஸோ கண்டிப்பாக மனுஷன்னு பிறந்தா என்ன செய்யணும்? ஒரு தடவை மரணம் அடையணும். அப்படின்னா எலியா ஏனோக்கு திருப்பி வந்து என்ன செய்யணும்? எலியாவும் ஏனோக்கும் மரணம் அடையணும். அதனால அது அந்த ரெண்டு பேர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன். வருகை வரப்போது நாம் எல்லாருமே எடுத்துக்கொள்ளப்பட போகிறோம். ஆமாம் தானே? 1 தெசலோனிக்கேயர் 4:16-17 இருக்கு. கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள், பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் எடுத்துக்கொள்ளப்படுவோம். அப்படிதானே இருக்கு? அப்ப நாமெல்லாம் உயிரோட போயிட்டோன்னு வச்சுக்கோங்க, நாம எப்போ சாவோம் திருப்பி வந்து? அந்த வசனத்தின்படி எல்லாரும் ஒரு தடவை சாவணும் தானே? ஆமா தானே? அப்ப நம்ம எப்போ வந்து சாவோம் திரும்பி? இல்லை இல்லை, திரும்பி வந்து மரிக்க மாட்டோம்ல, மறுரூபமாயிடுவோம்ல. அதாவது மரணம் என்பது இடையில் வந்த டிசைன். அது எல்லாருக்கும் நியமிச்சது. அவங்க வாழ்க்கையை பொறுத்து கர்த்தர் ஒரு சிலருக்கு அதை மாடிஃபை பண்றார். இப்போ உதாரணமாக உங்களுக்கு சொல்றேன், நாம எல்லாம் ஒரு தடவை தானே மரிக்கணும். லாசர் எத்தனை தடவை மரிச்சாரு? நாயினூர் விதவையின் மகன், ஆமா தானே? அப்புறம் யவீருவின் மகள். ஏன் அவங்களாம் அப்புறம் ரெண்டு தடவை செத்தாங்க?
அது காடோடைய டிசைனில் அந்த அப்படி இருந்திருக்கு. அவங்களுக்கு அந்த மாதிரி, ஏனோக்குக்கு அந்த மாதிரி. நமக்கு மரணமே இல்லை, வருகை வந்துட்டா மரணமே இல்லை. ஸோ எலியா ஏனோக்கு தாங்கிறதுக்கு ஆதாரம் அங்கே இல்லை. இந்த வசனத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் ப்ரூஃபாக எடுக்க முடியாது. கொஞ்சம் பேர் அது வந்து எலியா மோசேன்றாங்க. என்ன ரீசன்னா, அந்த 4வது வசனத்திலிருந்து அவங்க என்னென்ன செய்வாங்கன்னு இருக்கு. தண்ணீரை ரத்தமாக மாற்றுவார்கள், அது மோசே பண்ணது. மழை பெய்யாதபடிக்கு வானத்தை அடைப்பார்கள், அது எலியா பண்ணது. ஸோ இது ரெண்டும் பேருமா தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க சொல்லுவாங்க. ஆனால் அந்த இடத்துல நேரடியாக அப்படி இல்லை. என்னுடைய பர்சனல் கருத்து இதுதான் சரின்னு நான் சொல்லலை, it's an personal opinion. இதுவாக தான் இருக்கணும் அப்படின்னு எதுன்னு கேட்டிங்கன்னா, மோசேவும் எலியாவும் தான் இருந்திருக்க வேணும் வராது. ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த வசனங்களை மட்டும் வச்சு சொல்லலை. மருவ மலையில் இயேசுவை அவர்கள் சந்திக்க வராங்க. ரெண்டு பேரும் வராங்க. இவங்க ரெண்டு பேரும் மோசேவும் எலியாவும் தான் வராங்க. எப்போ வராங்கன்னா, அடுத்து மினிஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணக்கூடிய விஷயத்தை பற்றி பேசாங்க வராங்க. அடுத்த ரெண்டு சாட்சிகள் இவங்க தான் வரணும். இவங்க ரெண்டு பேருக்குள்ள இன்னொரு டிஃபரன்ஸ் என்னன்னா, மோசே நியாய பிரமாணத்திற்கான அடையாளம், எலியா சுயாதீன பிரமாணத்துக்கான அடையாளம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. இது என்னுடைய ஒப்பீனியன். வேற ஏதாவது இருக்கா? இயேசு நீங்கள் ஏற்றுக்கொள்ள மனதாய் இருந்தால் வருகிறவனாகிய எலியா இவன் தான் சொன்னார். அதாவது எலியாவின் ஸ்பிரிட்டோட யோவான் ஸ்நானகன் வந்தது, எலியாவே வரல. நீங்கள் ஏற்றுக்கொள்ள மனதாய் இருந்தால். இப்போ இயேசுவை பற்றியே இன்னொரு இடத்துல இருக்கு, அவருக்கு தாவீதின் சரீரம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு இருக்கு. வந்தது இயேசுவா தாவீதான ஒரு கொஸ்டின் வந்துடும். சரியா? சரி, ஓகே தானே? ஃபைனல் கொஸ்டினுக்கு போகிறோம். இப்போ முடிக்க போகிறோம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி என்ன? கட்டாயமா முழுகு ஞானஸ்நானம் கட்டாயமா அவசியமா அப்படின்னு எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு அவசியமா அப்படின்னு கேட்குறேன். ஓகே, நான் இது ஒரு லாங் ஆன்சர். ஐயா வந்து சர்ச்சோடைய டாக்டரின் கரெக்டாக சொல்லிட்டாங்க. நீங்கள் சபையில் இருக்கிறதுனால ஐயா சொல்கிறது என்ன செய்யுங்க, கேளுங்க. ஓகே, இப்போ நான் சொல்கிறது Bible doctrine. I am not talking about எந்த சர்ச்சோடைய டாக்டரினும் கிடையாது. இப்போ நான் சொல்கிறது எனக்கு சிஎஸ்ஐ, ஆர்சி, பெண்டிகாஸ்டல் அந்த மாதிரி கான்செப்ட்ஸே எனக்கு கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் பைபிள் என்ன சொல்லுதோ அதான். பைபிளில் பேப்டிசம் அப்படிங்கிற வார்த்தைக்கு பேப்டிசோ அப்படிங்கிற கிரேக்க வார்த்தை தான் பயன்படுத்துகிறார்கள். பாப்டிசோ என்பதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தண்ணீரில் மூழ்குதல்னு அர்த்தம். பேப்டிசம்ங்கிற வார்த்தை இங்கிலீஷ், அதோட ரூட் வேர்டு கிரீக். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், புதிய ஏற்பாடு கிரீக்லேருந்து எழுதப்பட்டது. அதில் யூஸ் பண்ணுற வேர்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா பாப்டிசோ, மூழ்குதல் அப்படின்னு அர்த்தம். இது எதற்கான அடையாளம் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், ஏன் மூழ்குதல் அப்படின்னா, பழைய மனுஷன் மரித்து புதிய மனுஷன் உயிர்த்தெழுதல், அதற்கான அடையாளம். என்னுடைய பாவங்கள்லாம் கழுவியாச்சு, நான் புது மனுஷனாக வெளியே வரேன் அப்படிங்கிறதுக்கான அடையாளமாகத்தான் அது சொல்லப்பட்டிருக்கிறது பேப்டிசம். ரெண்டாவது, இந்த நீங்கள் சொல்லக்கூடிய தெளிப்பு ஞானசானம் அப்படிங்கிறது உலகத்துக்குள்ளே எப்போ வந்தது அப்படின்னு எடுத்தீங்கன்னா 333 ADயில் கான்ஸ்டன்டைன் மன்னன் அப்படிங்கிறதான ஒரு மனுஷன், அவனுடைய ராஜாவுடைய பிள்ளை மரிக்கும் தருவாயில் இருக்கும் பொழுது அந்த பிள்ளை பரலோகத்துக்கு போகுமா நரகத்துக்கு போகுமான்னு அந்த ராஜாவுக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. அன்னைக்கு தான் திருச்சபை 3ஆம் நூற்றாண்டில் தான் ஃபார்ம் ஆகுது, குருமார்கள் ஃபார்ம் ஆகுறாங்க. அப்போ வந்து புரோட்டஸ்டன்ட் இயக்கம் இல்லை, அப்பொழுது இருந்தது வந்து ரோமன் கத்தோலிக்க இயக்கம் தான் இருந்தது. முதல் நூற்றாண்டில் ரோமன் கத்தோலிக்கமும் கிடையாது, 300 அவங்க வராங்க. ஸோ அப்பொழுது தான் இந்த டாக்ட்ரின்ஸ் எல்லாம் உள்ளுக்குள்ளே ஃபார்ம் பண்ணப்படுது. அப்படி ஃபார்ம் பண்ணப்படும் பொழுது கான்ஸ்டன்டைன் மன்னனுடைய பிள்ளை பரலோகத்துக்கு போகுமா நரகத்துக்கு போகுமா என்கிற கேள்வி வருகிறது. அப்போ தான் ராஜாவை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காகத்தான் இந்த தெளிப்பு ஞானசானம் முதல் முதலாக இன்ட்ரடியூஸ் பண்ணப்படுது. ஏன்னா பிள்ளையை தண்ணியில் முக்கி எடுக்க முடியாது, ஏற்கனவே அந்த பிள்ளை உடம்பு சரியில்லாமல் இருக்குது, மரிக்கும் தருவாயில் இருக்கிறது. அப்போ தான் இந்த தெளிப்பு ஞானசானம் முதல் முதலாக பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்டு வருகிறது. அதற்கு முன்பதாக தண்ணீர் மூழ்கி எடுக்கிற ஞானசானம் தான் இருந்துச்சு. அதனால தான் இயேசுவுமே 8ஆம் நாளில் விருத்த சேதனம் பண்ணப்பட்டார், ஞானசானம் கொடுக்கப்படவில்லை. இயேசு 30 வயசுல வந்து எடுத்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் யோவான் ஸ்நானகன் வந்து தெளிச்சாரு அப்படின்னு சொல்லி ரோமன் கத்தோலிக்கத்தில் ஒரு வசனத்தை வச்சு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை நீங்கள் வாசிச்சிங்கன்னா அந்த சாலீம் என்கிற ஊரிலே தண்ணீர் மிகுதியாய் இருந்தபடியினாலே யோவான் அங்கே ஞானசானம் கொடுத்தார் அப்படின்னு இருக்கும். அப்படிதானே இருக்குது? 3:23 இருக்கும் யோவான்ல. அப்படி இருக்கா? சாலீம் என்கிற ஊரிலே தண்ணீர் மிகுதியாய் இருந்தபடியினாலே. 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் வாசிச்சிங்கன்னா இயேசு யோவானை பார்க்கிலும் அதிகமானோருக்கு ஞானசானம் கொடுக்கிறார் என்று அறிந்து. ஸோ தண்ணியில் மூழ்கி எடுக்கிறது வந்து பிப்ளிக்கல் ஞானஸ்நானம். அதுக்கு பின்னாடி it's not an சடங்காச்சாரம். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இது கிறிஸ்தவத்தின் அடையாளம் அல்ல. இது நீங்கள் ஒரு அறிக்கை கொடுக்கிறீர்கள். என்ன அறிக்கை கொடுக்குறீங்க? சரி, சடங்காச்சாரமாக இருந்தால் சபைக்குள்ளே சேர்த்துக்கொள்ளும் போது ஏன் ஞானஸ்நானம் எடுக்கணும்? அது அவசியமே இல்லை. ஏன் சபைக்கு வரும்போது ஏன் கல்யாணத்துக்கு ஞானஸ்நானம் எடுக்கிறீங்க? கண்டிப்பாக. அப்போ நீங்கள் வந்து சபைக்கு என்ன சொல்றீங்கன்னா, நான் இதுலேருந்து கிறிஸ்தவன் ஆயிட்டேன்னு காட்டுறீங்க. கரெக்ட் தானே? கிறிஸ்தவன் ஆயிட்டேன்னு காட்டுறதுக்கு தானே ஞானஸ்நானம் வச்சிருக்கிறோம் இல்லையா? அப்போ சடங்காச்சாரம் வந்து அது தேவையே இல்லையே. அவர் சொன்னா போதுமே, ஜனங்களுக்கு முன்னாடி வந்து நான் இது முதல் கொண்டு நான் என்னவாயிட்டேன், கிறிஸ்தவன் ஆயிட்டேன்னு சொன்னா போதுமே. ஏன் ஞானஸ்நானம் எடுக்க சொல்றோம் அப்படின்னா அது சபையினுடைய சட்டத்திட்டம், கண்டிப்பாக எடுக்கணும்னு இருக்குல்ல. எடுக்கிற முறை தான் வேறுபடுகிறது. இந்த எடுக்கிற முறை ஏன் வேறுபடுத்திட்டோம்னா அன்னைக்கு வந்ததான சில சூழ்நிலைகள் நிமித்தம் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து மூழ்கி எடுக்கிற ஞானஸ்நானம் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் பைபிளில் உள்ளதான டாக்டரின். சரியா? சரி, வேற ஏதாவது இருக்கா நீங்க? சரி, ஜெபம் பண்ணலாம்.
நெகேமியா 3:4. கர்த்தருக்கு பிரியமான வந்து யூதாவுக்கும் எருசலேமுக்கும் சொல்றாங்க. அப்போ அவங்களோட காணிக்கை எப்படிப்பட்டதா இருக்கும்?
இல்லை, அதே மல்கியால் உங்கள் காணிக்கையை எடுத்து உங்கள் மூஞ்சி மேலேயே அடிப்பேங்கிறார். அப்படியே சொல்கிறார். உங்கள் பண்டிகைகளின் சாணியை எடுத்து உங்கள் முகத்திலே அடிப்பேங்கிறார். அங்கே சொல்லப்படுற காணிக்கை, அங்கே சொல்லப்படுகிறதான விஷயங்கள் வேற. மல்கியால் நம்ம அங்கே போக வேண்டாம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.